சற்று முன் வெளியான மிக மிக முக்கியமான மகிழ்ச்சி அறிவிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ATM கார்டு பயன்படுத்தி கொண்டு இருக்கக்கூடிய நபர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டு வகையான முக்கிய அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. அது என்னென்ன அறிவிப்புகள் அப்படின்ற கூடுதல் தகவல் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னென்ன அறிவிப்புகள் யாருக்கு பயன்பெற போகுது அப்படின்றத பார்த்துடலாம். அனைவராலுமே எந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அனைவருக்கிட்டையுமே ATM கார்டு அப்படின்றது கட்டாயமாக ஒன்று இருக்கும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ATM கார்டை யூஸ் பண்ணி ATM சென்டரில் போயிட்டு பணம் எடுக்க முடியும் அப்படின்றது மட்டும்தான் தெரியும். ஆனால் இதிலே ரெண்டு விதமாக நம்மளால் யூஸ் பண்ண முடியும். உங்ககிட்ட ATM கார்டு இல்லாமல் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் ATM சென்டருக்கு போயிட்டு யூபிஐ ஆப் வச்சுருக்கீங்க அப்படின்னாவே அது மூலமாக ஈஸியாக உங்களோட பணம் அப்படின்றத வித்ட்ராவல் செஞ்சுக்க முடியும். இதுக்கு ATM கார்டு தேவை அப்படின்ற எந்த அறிவிப்புமே இல்லை. ஸோ இதை இப்போ யார் அமல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எஸ்பிஐ வங்கி அக்கௌண்ட் வாடிக்கையாளராக இருக்கீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு எந்த பேங்க் ஏடிஎம்மை யூஸ் பண்ணியும் வந்து கார்ட்லெஸ் கேஷ் வித்ட்ராவல் அந்த ஆப்ஷன் மூலமாக பணத்தை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்க முடியும் ATM சென்டரில். இன்னொரு இரண்டாவது மகிழ்ச்சி தரும் அறிவிப்பு அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, நீங்கள் எந்த வங்கியில் எத்தனை ATM கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் உங்களால் இலவசமாக கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் வரையும் வாங்க முடியும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? கட்டாயமாக நிறைய மக்களுக்கு தெரியாத இது ஒரு முக்கியமான அறிவிப்பு. ஜஸ்ட் இந்த விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இன் ஃப்யூச்சரில் கூட கட்டாயமாக யூஸ் ஆகலாம். அண்ட் நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணாதீங்க, பேங்க்கில் இதை பற்றி எங்ககிட்ட ஷேர் பண்ணவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயமாக அவங்க வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பாங்களா அப்படின்றது தெரியாது. ஆனால் நீங்கள் போயிட்டு கேட்குறீங்க அப்படின்னும் போது கட்டாயமாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதாவது நீங்கள் ATM கார்டு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது மூலமாக வித்ட்ரா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிட்ருப்பீங்க. அப்படி கிடையாது. அந்த ATM கார்டை யூஸ் பண்ணி நம்மளால் நிறைய பயன்களை அடைய முடியும். அதில் ஒன்று தான் உங்களுக்கு இலவசமாக நீங்கள் டெபிட் கார்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ATM கார்டு எந்த வகையான ATM கார்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு இலவசமான காப்பீடு அப்படின்றது கிடைக்கும். எந்த வகையான காப்பீடு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, விபத்து காப்பீடு ப்ளஸ் ஆயுள் காப்பீடு ரெண்டுமே ATM கார்டு யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க அனைவருக்குமே எலிஜிபிள் தான். இதை இன்னுமே ப்ரீஃபாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, உங்களுக்கு விபத்து காப்பீடு ப்ளஸ் ஆயுள் காப்பீடு நீங்கள் ATM கார்டு வாங்க உடனே உங்களுக்கு இலவசமாக ஆக்டிவேட் ஆகிடும். இதற்கு நீங்கள் எந்த பணம் அப்படின்றதும் கட்டணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த காப்பீடுகள் வந்து எதன் நோக்கமாக கொடுக்குறாங்க அப்படின்னா, பிரதமர் மோடி வந்து எல்லாருமே வங்கி கணக்கு திறக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ஜன்தன் திட்டம் அப்படின்றத தொடங்கினாங்க.
அது மூலமாக தான் இந்த காப்பீட்டு திட்டங்கள் வந்து தொடங்கப்பட்டது. ஸோ இது மூலமாகவாச்சும் மக்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவாங்களே அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான். ஸோ இப்போது இன்கேஸ் உங்களுக்கு விபத்து காப்பீடாக, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு விபத்தில் உங்களுக்கு ஏதாச்சும் ஊனம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உங்களுக்கு ATM கார்டு யூஸ் பண்ணுறது மூலமாக ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்சம் வரையும் வந்து கிடைக்கும். இன்கேஸ் ஆயுள் காப்பீடாக மரணம் ஏதாச்சும் நிகழ்ந்துருச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்துக்கு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரையும் வந்து இழப்பீடு வழங்கப்படும். அது யாருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டில் நாமினியாக யாரை சேர்த்துருக்கீங்களோ அவங்களுக்கு இந்த அமௌண்ட் அப்படின்றது போய் சேர்ந்துடும். நீங்கள் இந்த விபத்து காப்பீடு ப்ளஸ் ஆயுள் காப்பீடு ரெண்டுத்தையும் ஆக்டிவேட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் ஆச்சும் வந்து உங்களோட ATM கார்டு அப்படின்றத கட்டாயமாக யூஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி யூஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த ரெண்டு காப்பீடையும் உங்களால் ஆக்டிவாக வச்சுக்க முடியும். மேலும் நீங்கள் இதை பற்றின டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எந்த பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்களோ அங்கே போயிட்டு ATM கார்டுக்கு நான் சொன்னது இருக்கா அப்படின்னு சொல்லி கேளுங்க. அதை எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுங்கள், கட்டாயமாக ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கான ஒரு ஹெல்ப்லைன் நம்பர்னு பேங்க்கில் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு கால் பண்ணியும் நீங்கள் டீட்டெயிலாக விசாரித்து தெரிஞ்சுக்கலாம். கட்டாயமாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம் நினைக்கிறேன். இந்த ரெண்டு அறிவிப்பில் எந்த அறிவிப்பு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் அரசாங்கம் சார்ந்த அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.